புளிச்சக்கீரை, காசினி கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதிகமாக புளிப்பு, அதிகமாக கொஞ்சம் சளி பிடிக்கும் அப்படிங்கிறனால சில பேர் எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சுர்ருன்னு சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றி கடாயில் நல்லெண்ணெய், அது கூடவே வந்து தனியா, காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வெந்தயம், இது எல்லாத்தையும் வந்து காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து எங்கள் அக்கா எனக்கு வந்து ரெசிபி செஞ்சு கொடுத்தாங்க, அதை வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஆனால் உண்மையாக சூப்பராக இருந்தது ரெசிபி. நீங்களும் செஞ்சு பார்த்து டேஸ்ட் பண்ணுங்கள். நல்லா வந்து எல்லாமே வந்து தீஞ்சு போகாமல் பொன்னிறமாக வந்து அந்த எண்ணெயிலேயே ஒன்று ஒன்றா வறுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து நல்லா ஆற விட்டுறணும். அதே கடாயிலேயே வந்து புளிச்சக்கீரையும் வந்து நல்லா வந்து வதக்கிக்கணும். அந்த டைம்லேயே வந்து கார்லிக் இருக்கு இல்லையா, பூண்டு 10லேருந்து 15 பூண்டு கிட்ட நல்லா வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கணும். 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தாளிக்கிறதுக்கு பூண்டு, இது மூணையும் தனியாக வச்சிடணும். இதெல்லாம் வதக்கி ஆறுனதும் முதல்ல வந்து இந்த வெந்தயம், காஞ்ச மிளகா, தனியா இது மூணையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க கீரையை இதோடு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு மொத்த கலவையும் அரைச்சி வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம வந்து உரிச்சு வச்சுருக்க பூண்டு, அது கூடவே வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாமே போட்டு அரைச்சி வச்ச அந்த தொக்கையும் போட்டு சும்மா ஒரு கிளறி கிளறி எடுத்து வச்சுக்கலாம். நிறைய செய்கிறீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் வந்து காய்ச்சி கொஞ்சம் அதிகம் பிடிக்கும். அந்த நல்லெண்ணெயை சூடு பண்ணி அதை வந்து இந்த புளிச்சக்கீரை தொக்கில் வந்து போட்டுக்கலாம். இதுதான் வந்து கோங்குரா ஆந்திரா ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம எம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பை.